Good morning. Today we shall see a few opposite expressions in meaning. We call them antonyms. We'll have a few sentences and we should try to give the opposite meaning of the word underlined. 1. I lost a couple of times, but I did not give up. Give up. நிறைய தடவை எனக்கு தோல்வி ஏற்பட்டது, நான் அதை நிறுத்திவிடவில்லை. ஈல்டு, அடிபணிந்தேன். கண்டினியூ, தொடர்ந்தேன். ஸ்டாப், நிறுத்தினேன். Did not give அப்னு இருக்க, அப்போது கிவ் அப் அப்படின்னா விட்டுறது அந்த பழக்கத்தை, அதுக்கு opposite continue. Manoj was born in an unpretentious locality. Unpretentious locality. Manoj பிறந்த இடம் ரொம்ப ஒரு சாதாரண குப்பை மாதிரி இருக்கிற இடத்துல பிறந்தான். இதுக்கு ஆப்போசிட்டுக்கு மூணு கொடுத்துருக்காங்க. ஹம்பிள், புவர், போஷ். போஷ்னா ரொம்ப பணக்காரங்க இருக்கிற இடம். அப்போ இங்கே எளிமையான இடத்துல பிறந்திருக்கான்னு சொல்கிறதுக்கு opposite posh is a correct answer. I think it is my background, the typical middle class virtues. நான் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன். அந்த பின்னணியில் எனக்கு சில நல்ல குணங்கள் இருக்கின்றன. விர்ச்சூஸ் நல்ல குணங்கள். அதுக்கு மூணு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹேபிட்ஸ், வைசஸ், வேல்யூஸ். ஹேபிட்ஸ்னால் பழக்கம், வைசஸ்னால் இந்த நல்ல குணங்கிறதுக்கு கெட்ட குணம்னு அர்த்தம். வேல்யூஸ்னால் மதிப்பு. The answer is vices. Ramesh showed a remarkable passion for cricket. கிரிக்கெட்டுனா அவ்வளவு வெறி ரமேஷுக்கு, அவ்வளவு ஆர்வம். ரிமார்க்கபிள். அன்யூஷுவல் வழக்கத்திற்கு மாறானது. ஸ்பெஷல் சிறப்பானது. ஆர்டினரி. ஸோ ரிமார்க்கபிளுக்கு ஆப்போசிட் ordinary. The lamp gives a very poor light. அந்த விளக்கு கொஞ்சம் மங்கலான வெளிச்சத்தை கொடுக்கறது. அப்போ புவர் லைட் மங்கலான. அதுக்கு ஆப்போசிட் பார்க்கணும். டிம் மங்கலான, பிரைட் நல்ல பளிச்சென்று, சஃபிஷியன்ட் போதுமான. மங்கலானங்கிறதுக்கு opposite bright.
They chained me up like a wild animal. அவர்கள் என்னை கட்டி போட்டார்கள், ஒரு காட்டு விலங்கு மாதிரி என்னை நல்லா இறுக கட்டி போட்டார்கள். காட்டு விலங்குன்னா திமிரிட்டு வரும், சிங்கம், புலி, கரடி, யானையெல்லாம். ஹியூஜ் வைல்டுக்கு பெரிய, டைனி ஸ்மால், டேம்டு சாதுவாக்கப்பட்ட. அப்போது வைல்டுனா முரட்டுத்தனமாக இருக்கும், அதுக்கு opposite tamed. Jean Valjean was very exhausted. Gene வால்ஜீனுங்கிற ஒருத்தன் மிகவும் சோர்வடைந்தான். எக்ஸாஸ்டட்னா நல்லா எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு ரொம்ப டயர்ட் ஆகிட்டான், சோர்வடைஞ்சிட்டான்னு அர்த்தம். மூணு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. டயர்டு களைப்பானது, வீக் பலகீனமானது, ரெஃப்ரெஷ்ட் புத்துயிற்சி பெற்றான். அப்போது எக்ஸாஸ்டடுக்கு ஆப்போசிட் வந்து refreshed. He listened and walked cautiously. அவன் கேட்டான் சொன்னதை ரொம்ப நிதானமாக கவனமாக நடந்தான். அப்போ கவனமாக அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் கவனக்குறைவாக, கேர்ஃபுல்லி கவனமாக, கேர்லெஸ்லி கவனக்குறைவாக, ஸ்லோலி மெதுவாக. இதில் கேர்லெஸ்லிங்கிறது ஆன்சர், கவனக்குறைவாக. காஷியஸ்லிக்கு opposite carelessly. I am glad to see you my friend. என்னுடைய நண்பனான உன்னை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அலே தோழன், ஃபோ விரோதி எனிமி, நேபர் பக்கத்து வீட்டுக்காரன். அப்போ நண்பன்கிறதுக்கு ஆப்போசிட் என்ன? எதிரி. இப்போ ஃப்ரெண்ட், அதுக்கு பதிலாக foe, FOE. But Sir John gave an evasive reply. அப்படியே பிடி கொடுக்காம பதில் சொன்னார். பிடி கொடுக்காம பதில் சொன்னார் அப்படின்னா அவர் என்னென்னு புரிஞ்சிக்க முடியல. பிளண்ட், சட்டுன்னு மூஞ்சியில் அடித்தாலும் சொல்லிட்டார். டைரக்ட், நேரவே பதில் சொன்னார். ஏர்னஸ்ட், ரொம்ப சின்சியராக உண்மையாக சொன்னார். அப்போது இவேசிவ்னா இன்டைரக்டாக சொல்கிறது, அதுக்கு ஆன்சர் வந்து டைரக்ட். ஸோ இன்றைக்கி நாம் இந்த ஆன்டனிம்ஸில் சில வேர்ட்ஸை எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறதுங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய ஆன்டனிம்ஸை சொல்லி பேசி பழகினால் நமக்கு வொக்காபுலரி இம்ப்ரூவ் ஆகும். ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு நம்ம ஈஸியாக ஸ்கில்லை வளர்த்துக்க முடியும். Thank you.